ஆண்கள் தான் இவருடைய டார்கெட்டே. தேடி போய் Lift கொடுக்குறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 11 பேரை கொலை பண்ண சீரியல் கில்லரை பத்தி விரிவா பார்க்கலாம் வாங்க. பஞ்சாப் மாநிலத்துல தன்னுடைய பைக்ல Lift தர்றதா கூட்டிட்டு போயிட்டு கடந்த 18 மாதங்கள்ல கிட்டத்தட்ட 11 பேரை கொலை பண்ண Serial Killer இப்போ போலீஸ் கிட்ட பிடிபட்டிருக்காரு. பொதுவா சாலைகள்ல இருசக்கர வாகனங்கள்ல போறவங்க கிட்ட போயிட்டு Lift கேட்டா யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த 33 வயதான ராம் சரூப் அப்படிங்கிறவரு வாண்டடா போயிட்டு உங்களுக்கு Lift வேணுமா, நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவாராம். இந்த காலத்துல இப்படி ஒரு நபரானு வியந்து பாக்குற அதே சமயத்துல Lift கொடுக்குறன்ற பேர்ல ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு பின்னந்தலையால Lift கொடுத்த நபரை அடிப்பாராம். அப்படி அடிச்சு அப்படியும் அவருடைய உயிர் போகல அப்படின்னா தான் கொண்டு வந்த துணியால அவருடைய கழுத்தை இறுக்கி மிக மோசமா கொலை செய்வாராம். அது மட்டும் இல்லாம ஒரு சிலரிடம் பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டதாகவும் தெரிய வந்திருக்கு. இதற்கெல்லாம் பிறகு என்ன பண்ணுவார் அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து பர்ஸ், செயின், வாட்ச், மோதிரம்னு எல்லாத்தையுமே திருடி சுருட்டிக்கிட்டு அங்க தான் இருந்ததற்கான எந்த ஒரு அடையாளமுமே இல்லாத அளவிற்கு ரொம்ப நாசுக்கா அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு வருவாராம். இந்த மாதிரி பண்ணிட்டு அங்க இருந்து தப்பிச்சு வர்றது இவருக்கு கை வந்த கலையாம். இதே மாதிரி மோத்ராக்கு பக்கத்துல உள்ள ஒரு சுங்கச்சாவடியில 37 வயதான ஒரு நபர் டீ வித்துட்டு இருந்திருக்காரு. அவரையும் இதே போல கூட்டிட்டு போயிட்டு கொலை செஞ்சிருக்காரு. இந்த வழக்குல தான் ராம் அவர்கள் கைதும் செய்யப்பட்டிருக்காரு. அப்படி கூட்டிட்டு போய் விசாரிக்கும் பொழுதுதான் ஒரு திடுக்கிடும் உண்மையே தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா இவர் இதே போல கிட்டத்தட்ட 10 பேரை குண்டுகட்டா தூக்கிட்டு போயிட்டு கொலையும் செஞ்சிருக்காராம். அப்படி அவர் சொன்ன தகவலின் அடிப்படையில கிட்டத்தட்ட 5 பேரை இவர் இதே மாதிரி கொலை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது ஆதாரத்தோட நிரூபிக்கவும் பட்டிருக்கு. கூலி தொழிலாளியாக பணிபுரியும் ராம் நீண்ட நாட்களாகவே போதைப் பொருளுக்கு அடிமையானவர் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம வாக்குமூலத்தின் பொழுது அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் போதையில தான் இந்த கொலை எல்லாமே பண்ணேன். அது மட்டும் இல்லாம கொலை செஞ்சுட்டு அந்த இறந்து போன சடலங்கள் இருக்கு இல்லையா, அதோடைய காலை தொட்டு மன்னிப்பு கேட்டு வர்றதையும் ஒரு வாடிக்கையான விஷயமா ராம் அவர்கள் வச்சிருக்காராம். மேலும் இவர் செய்த எஞ்சிய கொலைகளை பற்றிய தீவிர விசாரணையில காவல் அதிகாரிகளும் ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு வராங்க.